ஆ, வணக்கம். என் பேர் மனிஷா. எனக்கு இப்போ இருபத்தி ஒம்பது வயசு ஆகுது. எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ப்ளோட்டிங் இஷ்யூஸ், அப்புறம் நைட்டில் என்ன சாப்பிட்டாலுமே வந்து நைட்டில் படுக்கவே முடியலை, ஸ்ட்ரெயிட் ப ஸ்ட்ரெயிட்டாக படுக்க முடியாது. ஸோ அந்த ஒரு பிடிக்கிற மாதிரி முதுகும் வயிறும் அப்படியே ஒரு மாதிரி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை ரெப்பிட்டேட்டிவாக நைட்டில் சாப்பிடும்போது இந்த மாதிரி இருந்ததுனால நான் இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணியிருந்தேன். ஸ்கேன் பண்ண சொல்லியிருந்தாங்க. எண்டோஸ்கோப்பி அண்ட் ஸ்கேன் அல்ட்ராசவுண்ட் எழுதி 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 கொடுத்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் அதை பார்க்கும்போது ஸ்டோன் இருந்தது, கிட்னி ஸ்டோன்ஸ் இருந்தது, கால் ஸ்டோன்ஸ் இருந்தது. ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து யூஸ்வலாக எனக்கு இருந்திருக்கு காலேஜ் டைம்ஸ்லேருந்து. ஆனால் அது வந்து ஒன் வீக் கண்டினியூஸாக நல்லா வாட்டரோ இல்லை இளநீ குடித்தா வந்து அது கரைஞ்சிடும் யூரின்ல. ஆனால் இந்த கால் ஸ்டோன்ஸ் வந்து இந்த ஃபஸ்ட் டைம் எனக்கு ஃபார்ம் ஆகுது. ஸோ கால் ஸ்டோன்ஸ் வந்து அப்போது எனக்கு லெவன் டு டுவெல் எம்எம் இருந்தது முன்னாடி. ஸோ அப்போ என்னன்னா அவர் அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு வந்து ஏதோ இப்போ இம்மீடியட்டாக இல்லாட்டியும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ ஆப்ரேட் பண்ணி கால் பிளாடர் ரிமூவ் பண்ணிடணும். ஆனால் இது எமர்ஜென்சி ஆப்ரேஷன் மாதிரி கிடையாது, நீங்கள் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ பண்ணிடுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அப்போது டூ இயர்ஸ் முன்னாடின்னு எனக்கு அப்போது டுவெண்ட்டி செவன் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்போ ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தோம், என்ன பண்ணணும்னு தெரியல, ஒரு அவேர்னஸ் இல்லை. அப்புறம் என்னோட கசின் ஒருத்தங்க வந்து இதே கால் ஸ்டோன்ஸ் இருந்தது, பட் அவங்களுக்கு கம்மி ஸ்டோன் சைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அவங்க வேறு இந்த டயட் எல்லாமே ஃபாலோ பண்ணி கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணி ஒன் இயர் அப்படி ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அது கரைஞ்சிருச்சு. ஹவெவர் அது என்னோட கேஸில் வந்து அது ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா எனக்கு வந்து பெரிய கல்லாக இருந்தது அவங்களோட சைஸ் கம்பேர் பண்ணும்போது. ஸோ அப்புறம் நான் நிறைய நிறைய ட்ரை பண்ணியிருந்தேன், இந்த ஹோமியோபதி அப்புறம் ஆயுர்வேதா ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கிலீஷ் மெடிசனில் வெறும் ஆப்ரேஷன் மட்டும்தான் சொல்லியிருக்காங்கங்கிறதுனால என்னோட வயசுக்கு வந்து எடுக்கிறது எனக்கு அது சரியாக படலை. என்னோட வீட்டில் என்னோட மாமியார் வந்து கால் ஸ்டோன்ஸ் வந்து நிறைய தேர்ட்டீன் எம்எம் ஃபோர்டீன் எம்எம் இருந்து அவங்க ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எனக்கு ப்ரெஷர் ரிமூவ் பண்ண சொல்லி. ஆனால் எனக்கு பர்சனலாக வந்து இந்த உறுப்பை எடுக்காமல், ஏன்னா கடவுள் எந்த ஒரு உறுப்பும் வந்து யூஸ்லெஸ்ஸாக படக்கம் படிக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு யூஸ் இருக்கும். ஸோ அது எடுத்துட்டா இந்த சின்ன வயசில் அதுக்கப்புறம் ரொம்ப நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஆகிடுமோங்கிற எனக்கு ஒரு பயம். அதனால நான் கொஞ்சம் டிலே பண்ணிட்டே இருந்தேன்னா அவங்க வந்து இம்மீடியட் ஆப்ரேஷன் இல்லை, மெதுவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அப்புறம் வந்து என்னோட லைஃப் ஸ்டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் ஸ்டோன் சைஸ் நான் ஸ்கேன் நானே எடுத்து பார்க்கும்போது அதை குறையிற மாதிரி தெரியல, கொஞ்சம் வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணி. அப்புறம் தான் என்னோட அண்ணி வந்து இங்கே இந்த சாருக்கு ரெஃபர் பண்ணி விட்டாங்க. என்னோட அண்ணா ஓட ஒய்ஃப் அவங்க வந்து நம்ம சார் தங்கதுரை சார் கிட்ட வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது லிட்ரலாக அழுதுட்டேன். ஏன்னா வந்து ஏன்னா பண்ணாத ஒரு வைத்தியம் இல்லை, போகாத இடம் இல்லை, அவ்வளோ ஒரு ஒரு யூடியூப்ல பார்த்து ஒரு ட்ரிங்க் எடுக்கிறதோ சரி, இல்லை என்னென்ன என்ன பண்ணமோ நான் பண்ணியாச்சு, எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு. ஆனால் அது சப்போர்ட்டிவாக ஆகலை. மேபி என்னோட உடம்பு டைப் அந்த மாதிரி என்னன்னு தெரியல, ஆர் இல்லை அது ஒர்க் அவுட்டே ஆகலையான்னு எனக்கு தெரியல. அண்ட் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது கரெக்டாக ஐ மீன் ஆல்மோஸ்ட் நான் அந்த நான் அவரை பார்க்கல, சார் பார்க்கலன்னா ஆல் ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸில் வந்து நான் கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணியிருப்பேன். ஸோ ஏன்னா நான் பேசிக்காக இருக்கிறது வந்து துபாயில் இருக்கேன். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக இந்த ஏன்னா இது துபாயில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி என்னால் ரெக்கவர் பண்ண முடியாது, ஏன்னா வீட்டிலேருந்து யாரும் வர முடியாதுங்கிறது காரணத்தினால நான் இந்தியா வந்து பண்ணுற மாதிரி இருந்தது. ஏன்னா எனக்கு நாலு வயசு குழந்தை வேறு இருக்கா. ஸோ அதனால சார்கிட்ட பா போய் காட்டினா எனக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் ஆகுது, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெகுலராக போயிருக்கேன். என்ன அவர் சொன்னாலுமே வந்து டயட் ஆனாலும் சரி, ஒரு எக்ஸசைஸோ இல்லை ஒரு ட்ரிங்கோ எது எத் எல்லாமே வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி இந்த ஃபோர் மந்த்ஸில் வந்து டிராஸ்டிக்காக என்னோட உடம்புல எனக்கே நிறைய சேஞ்சஸ் எனக்கு தெரிஞ்சது. ஒரு ஹெடேக்காக இருந்தாலும் சரி, ஏர்லியர் ரொம்ப முன்னாடி வந்து நிறைய ஹெடேக்ஸ், வாமிட்டிங், அப்புறம் இன்டைஜஷன் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். என்ன ஃபுட் ஹேபிட் சாப்பிடணும்னு தெரியாது, அன்டைம்ல சாப்பிட்றது, மூணு வேளை அந்த மாதிரி நிறைய ஒரு தெரியாம அறியாமலே வந்து அறியாமை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு, மூணு வேளை சாப்பிடணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஸோ அதனாலேயே வந்து என்ன ஆச்சுன்னா அதுவே நம்ம வந்து ஃபாலோ பண்ணியாச்சு இப்போ வரைக்கும். இப்போ இந்த நாலு மாசத்துல வந்து நிறைய சேஞ்சஸ் என்னாலேயே நான் பா ஐ மீன் சேஞ்சஸ் பார்க்க முடியுது. ஃபேஸ் க்ளோ ஆகுது, கொஞ்சம் ஐஸே கிளியரா இருக்கு, ரொம்ப ட்ரைனஸ் இல்லை கண்ணுல. ஸோ அந்த அந்த விஷயம் எல்லாமே வந்து எனக்கு அவ்வளோ தெரியாது. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே அதுவும் இல்லாமல் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து நான் ஸ்கேன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நல்லாவே குறைஞ்சிருக்கு ஸ்டோன் சைஸ். எனக்கு ஒரு வருஷமா நான் வேற ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து கம்மியானது ஆகாதது வந்து எனக்கு சார் மூலியமா வந்து கம்மியானதுல வந்து அவ்வளோ ஒரு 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 எனக்கே ஒரு ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் அவங்க மெயினா என்னன்னா அவங்க சொல்ற அந்த டயட் எல்லாமே நம்மளுக்கு எனக்கு கண்டிப்பா சரியாயிடுங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம என்ன ஒரு ஸ்டார்ட் பண்ணாலுமே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி அந்த வைப் இருந்தால் தான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ அந்த ஒரு சக்ஸஸ் வந்து அந்த பாசிட்டிவிட்டி வந்து சார்கிட்ட நிறையாவே இருக்கு. ஸோ எவ்ரி டைம் நான் போகும்போது கூட ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடுமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த வார்த்தை வந்து தான் எனக்கு வந்து எனக்கே ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி. ஸோ அந்த அந்த அதை வச்சு தான் வந்து நிறைய பேர் எங்கள் வீட்டில் எல்லாரும் வந்து நீங்கள் பாருங்க, நீங்கள் வந்து என்னோட இன்ஃபேக்ட் என்னோட ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, பாரு நீ இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் ஹாஸ்பிட்டல் தான் போக போற, அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு ஆக்சுவலி அவங்க நெகட்டிவா இல்லை, ஆனால் அவங்களுக்கு ஒரு பயம், இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கவலை தான். ஆனா சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு எல்லாமே கூட்டிட்டு வர்றது போறதும் கூட, நான் கொஞ்சம் ட்ராவல் இருந்தா கூட அந்த மாதிரி வீட்டில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. அதுவும் தாண்டி எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை, நான் நான் பண்ற இந்த ட்ரீட்மெண்ட்டோ இல்லை மெயினாக அவர் சொல்லி கொடுத்தது வந்து நம்ம கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்தது வந்து நல்ல ஒரு உடல். ஸோ அது வந்து எப்பவுமே கடவுள் தப்பு பண்ண மாட்டாரு, குறைகள் வைக்க மாட்டாரு. நம்ம பண்ற செயல்கள்ல தான் வந்து அது சரியா ஐ மீன் ராங்கா போக வாய்ப்பு இருக்கு. கடவுள் எப்பவுமே அந்த மாதிரி படைக்கவே மாட்டாருங்கிற ஒரு தாட் இருந்துட்டே இருக்கும். ஸோ அதுவே ஃபாலோ பண்ணேன், நல்லா ப்ரே பண்றேன், நல்லா ஸ்பிரிச்சுவலா சரி, நல்ல எண்ணங்கள், நல்ல கிளியரா தாட்ஸ் எல்லாம் வந்து கிளியரா இருக்கு மைண்ட் எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இப்போ இந்த ஃபோர் மந்த்ஸ் டைம்ல எனக்கு ட்ரா அதுக்கப்புறம் நான் இப்போ துபாய் போகணும் அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணாங்க. ஏன்னா எடுக்காம வர வேண்டாம், ஏன்னா இன்கே இன்கேஸ் ஏதாவது பெயினோ அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இங்கே மெடிக்கேஷன்ஸ் அவ்வளோ நல்லா இல்லைங்கிற காரணத்துக்காக வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணாங்க. சரி நானும் சார்கிட்ட சொல்லாமலே நான் எடுத்துட்டேன். ஸோ எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கும் சரி எங்கள் வீட்டாளுங்களுக்கும் சரி அவ்வளோ ஒரு ஆச்சரியமானது என்னன்னா அந்த ஸ்டோன் வந்து அவ்வளோ கம்மியாக இருக்கு, முந்தைய இருந்ததை விட ரொம்ப கம்மியாக இருக்கு. ஆனா ரொம்ப சின்னது இருக்கு. ஸோ அது வந்து இன்னும் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ அது எனக்கு நம்பிக்கை இருக்கு, கோர்ஸ் பண்ணிடுவேன், கம்ப்ளீட் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஒரு எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, டுவெண்ட்டி பர்சன்ட் என்னோட கையில். அண்ட் அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ எயிட்டி பர்சன்ட் வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காகவும் இருந்தா இருந்தாலுமே அந்த ஃபுல் அந்த ஒரு எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சது வந்து எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் ஈஸியராகவும் இருக்கு. பட் ப்ளஸ் ஆனால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகும். ஸோ அந்த சார் சொன்னது எல்லாமே எவ்ரி டே நான் ஃபாலோ பண்ணுறேன். எவ்ரி டே ப்ரே பண்ணி ஈவினிங் நைட்ஸ் எல்லாமே வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு எனக்கு கொடுத்த இந்த ஒரு சான்ஸ், எனக்கு எனக்கு இந்த சரி பண்ணுற ஒரு சான்ஸ் கிடைச்சதே வந்து நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இன்னொரு பிக்கெஸ்ட் ஒரு இன்னொரு பெரிய இது என்னன்னா, எனக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, இந்த four months four and half மந்த்ஸில் வந்து ஒரு டேப்லெட் கூட நான் எடுத்தது கிடையாது. அப்படின்னா என்னோட உடம்புக்குள்ள எந்த ஒரு ஃபாரின் ஏஜென்ட்டுமே கூட நான் உள் போகலை. ஒரு எனக்கு இது இது வரைக்கும் நாலு மாசத்துல ரெண்டு காய்ச்சல் வந்திருக்கு, ரெண்டு சளி வந்திருக்கு, ஹெட்டேக் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு, லூஸ் மோஷன் ஆயிருக்கு, எல்லாமே ஆயிருக்கு. எல்லாமே சார் கொடுத்த கைடன்ஸில், சார் கொடுத்த இதில் வந்து அவ்வளோ கிளியராக எனக்கு எனக்கே என்னோட உடம்பு புரிஞ்சு, நேற்று கூட எனக்கு ஹெட்டேக் இருந்தால் கூட ரொம்ப தெளிவாக ஹாட் வாட்டர் குடிச்சு நான் ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடுச்சு. ஸோ அந்த ஒரு அவேர்னஸ் வந்து எனக்கு இப்போ ரொம்ப கிளியராக இருக்குது. ஏன்னா முன்னாடி நான் மாசத்துல ஒரு தடவை எனக்கு பீரியட்ஸ் ஆனாலோ என்ன ஆனாலுமே சின்ன ஹெட்டேக்காக இருந்தால் கூட டோலோ எடுக்கிற பழக்கம் எனக்கு அப்போ ரொம்பவே இருக்குது. எங்கே போனாலுமே என்னோட ஹேண்ட்பேக்கில் பாப்பாவோட வைப்ஸ் டைப்பர் இருக்குதோ இல்லையோ என்னோட டேப்லெட்ஸ் இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு ஒரு ஜேர்னியில் இருக்கும். அவ்வளோ சரௌண்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. வீட்டில் கூட என்னாலும் டோலோ போட்டுங்க, ஐமால் போட்டுருங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வளர்ந்ததுனால நம்மளும் வந்து அதே ஃபாலோ பண்ணுறதா இருந்து அது கட்டாயம் சூழ்நிலை தான், சிட்டு சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி. ஸோ ஆனால் இப்போ இந்த four and half months close to five ஆகுது, ஒரு டேப்லெட் கூட என்கிட்ட இல்லை, என்னோட ஹேண்ட்பேக்ஸ்லேயும் இல்லை, வீட்லேயே இல்லை. ஸோ பாப்பாவுக்கு மட்டும் அப்பப்போ இருந்தால், ஏன்னா என்னால் வந்து அவங்களுக்கு ஃபுல் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா சின்ன குழந்தைனால அவங்களுக்கு இருக்கிற மெடிசின்ஸ் அப்படி இருக்கும். பட் எனக்கு இப்போ வந்து இப்போ இந்த ஸ்டார்டிங் இந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் மந்த்ஸாக வந்து ஒரு டேப்லெட்டாக இருக்கிறது இல்லாமல் இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் என்னோட வாழ்க்கையில் நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட அண்ணி மூலமா வந்து வந்தது. ஸோ நம்ம இருக்கிற ஒரு லைஃப் ரொம்ப நல்லா பார்த்துக்கணுங்கிறது ஒரு கட்டாயம் இருக்குது. ஹெல்த்தியாக இருக்கிறதே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. ஏன்னா எனக்கு என்னோட வயசில் இவ்வளோ இது இருக்குது, பி டுவெல் சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் போனால் அது செக் பண்ணுங்க, இது செக் பண்ண, எல்லாமே லோ. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு எது நம்மளுக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டோ, நம்மளோட ஹெல்த்தை கரெக்டாக சாப்பிட்றது, என் நம்மளுக்கு எது வேணுமோ அது நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ருந்தாலே வந்து நம்மளுக்கு அதுதான் வெல்த்துன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதை விட பெரிய விஷயம் வந்து உலகத்தில் எதுவுமே இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த ஒரு வாய்ப்பு எனக்காக எனக்கு கடவுள் அமைச்சு கொடுத்துருந்தாரு. ஒரு க்யூர் எனக்கே ஒரு ஒரு ஐ ஓப்பனிங், எனக்கு கண் திறந்து எனக்கு கொஞ்சம் அவேர்னஸ் இருக்குன்னு என்னை பார்த்து என்னோட வீட்டில் அண்ணா, அண்ணி, அம்மா, அப்பா, இன்னொரு என்னோட ஹஸ்பண்ட் இப்போ கூட எல்லாருமே வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஓகே, அலோபதி மட்டுமே ஆப்ஷன் கிடையாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அவங்க ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகலைனாலும் கொஞ்சம் அவங்களுக்கு இப்போ யோசிக்கிறதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ எல்லாருமே அவங்க உடம்ப வந்து நல்லா நல்லபடியாக இருந்து பார்த்து கடவுள் கொடுத்த இந்த அழகான வாழ்க்கையில் வந்து ரொம்ப நல்லா இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. அண்ட் ரொம்ப thanks சாருக்கும், ஏன்னா இந்த ஜேர்னி ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டில் நான் அவரோட கைடன்ஸில் தான் இருக்கேன். வீக்லி ஒன்ஸ் அவரை ஃபாலோ அப் நான் இருக்கேன். ஸோ எதுவோ எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கூப்பிடுவேன் சார்கிட்ட. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் thank you, அவ்வளோதான். Thanks.